சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைக் கல்வி தப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி, நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள்நந்தி நற்றாள் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிலத்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் சம்பதும திருத்தாள் போற்றி போற்றி. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குருநமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாக. சிவா திருச்சிற்றம்பலம். மங்களாம்பிகை உடனவர் மகிமாலீஸ்வரர், முக்கண்ணியம்மையுடன் முக்கண்ணப்பர், ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சிவ சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர் அம்மையப்பர் எல்லா தெய்வங்களையும் வணங்கி வகுப்பை தொடங்கலாம். நம்முடைய பாடப்பகுதி அதிசய மாலை என்ற பகுதி. அதில்
1 பார்க்கணும்.
21வது மந்திரம் பார்க்கணுமா?
22 பார்க்கணும்.
22வது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. ஆணவ மலமானது, ஆணவ மலம் உனக்கு பணி செய்வதை வேம்பாக, அதாவது வேப்பங்காய் மாதிரி கசப்புன்னு அர்த்தம், வேம்பாக வெறுக்கச் செய்தது. என் உடல் இன்பத்திற்கு செய்கின்ற செயல்களை கரும்பாக கருதச் செய்தது. உடல் இன்பத்திற்கான செயல்களையே நாள்தோறும் செய்ய வைத்தது. அடுத்த பத்தி எழுதணும். என்னை நான் சிவமாக பாவிக்க வைத்தாய். ஆணவமலத்தை உன் திருவடியால் உதைத்தாய். இது நிகழ்ந்தது எப்படியோ தில்லையிலாடிய உத்தமனே. குறிப்புரை: குரு சிவோகம் பாவனையை கற்பிப்பார்.
அதன் மூலம் ஆணவ மலம் நீங்கும். உபதேச பக்ருடைன்னு ஒரு நூல் இருக்குது, இதுலேயே பண்டார சாத்திரத்திலேயே இருக்குது. உபதேச பக்ருடை எழுதுங்க. இந்த உபதேச பக்ருடைங்கிற நூலில் சிவமாம் தன்மையில் இருக்கும்போது ஆணவமலம் நீங்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை சொல்கிற வரி வந்து தேவானன்னு தொடங்குது, தேவான தன்னைன்னு தொடங்குது. மந்திர பொருள் ஆணவமலம் உனக்கு பணி செய்வதை வேம்பாக கருத வைத்தது. என் உடம்பு இன்பத்திற்கு, என்னுடைய உடம்புக்கு தேவையான இன்பத்தை தேடுறதெல்லாம் எனக்கு கரும்பாக தெரிஞ்சது. உலக இன்பத்துக்காகவே நான் எல்லா செயல்களும் செய்கிறவனாக இருந்தேன். அந்த அளவுக்கு ஆணவமலம் என் மனதை வாட்டியது. நீ என்னை சிவமாக்கினாய். ஆணவமலம் என்ற தீமையை உன் காலால் உதைத்தாய். அது எவ்வாறு நிகழ்ந்தது தில்லையில் ஆடிய உத்தமனைன்னு கேட்குறாரு. பிறகு எட்டாம் நூற்பாவில் குருவாக வருபவர் ஒன்பதாம் நூற்பாவில் சிவோகம் பாவனை சொல்லித் தருவார். அதுதான் குறிப்புரையில் இருக்கு. நம்ம இந்த இதை வகுப்புன்னு நம்ம சொல்கிறதில்ல, சொற்பொழிவுன்னு தான் சொல்கிறோம். பண்டார சாத்திரம் இதை வகுப்புன்னு சொல்கிறதில்ல, விளக்கம்னு சொல்கிறதில்ல. அதை வகுப்பெடுக்கவும் முடியாது, விளக்க முடியாது. என்ன வேணால் பண்ணலாம், சொற்பொழிவு வேணால் பண்ணலாம். அதனால் சொற்பொழிவுன்னு சொல்கிறோம். அந்த சொற்பொழிவினுடைய கான்செப்ட் தான், இல்லாத கான்செப்ட் சொல்கிறோம். என்னது? எட்டாம் நூற்பா எழுதுங்க. எட்டாம் நூற்பாவில் குருவாக வருபவர், எட்டாம் நூற்பா சொன்னபடி குருவாக வருபவர் ஒன்பதாம் நூற்பா சொன்னபடி சிவோகம் பாவனை சொல்லித் தருவார். அதன் மூலம் ஆணவமலம் ஒடுங்கும். ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்து விட்டு அந்நியமின் அரண்கடல் செல்லுமேனு எட்டாம் நூற்பாவில் குரு வர்றாரு. ஒன்பதாம் நூற்பாவில் ஊனக்கண் பாசம் உணராப்பதியே ஞானக்கண்ணில் சிந்தை நாடி. அந்த சிந்தை நாடி தான் சிவோகம் பாவனை. உராத்துணை தேர்த்தியன பாசம் ஒருவர் தன்னிழலாம் பதி. அந்த ஐந்து எழுத்து எண்ணுதல் தான் சிவோகம் பாவனை. பதி விதி எண்ணும் அஞ்செழுத்து அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சிவோகம் பாவனை சொல்கிறோம். மந்திரத்தை படித்து பார்த்துடுங்க. சிதைத்ததுன் பாத பணியினை வேம்பன தீங்கரும்பாய் இதத்ததன் அங்கப் பணியை என்னாலும் இயற்ற நெஞ்சை வதைத்தது இவ்வாணவம் யான் ஈயதாக மதித்ததனை உதைத்த எவ்வாறுகொல் தில்லையிலாடிய உத்தமன். அற்புதமான மந்திரம். அடுத்த 23வது மந்திரத்துக்கான பொருள். அந்த மந்திரத்தை பார்த்துக்கிட்டு எழுதுங்க. உரை பார்க்க வேண்டியதில்லை, மந்திரம் பார்க்கணும். உரை சொல்லும்போது பார்க்காதீங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது தோணும், அது பாடத்தை கெடுத்து விட்டுரும். என் ஆன்மா அரக்கு போன்றது. என் ஆன்மா அரக்கு போன்றது, உன் திருவடிகள் நெருப்பை ஒத்து விளங்கிட. வழிவிட்டு உட்காருங்க. சரி. உன் திருவடி நெருப்பை போன்றது. நெருப்புக்கு அரக்கு உருகும், அதனால அப்படி சொல்றாங்க. நீ என்னில் கலந்தாய். அடுத்த பத்தி, ஆணவமலத்தோடு முழுமையாக அழுந்தி ஆணவமலத்தோடு முழுமையாக அழுந்தி நிலையற்ற இன்ப வாழ்வில் செருக்கடைந்து பற்று கொண்டு ஆணவமலத்தோடு சேர்ந்திருக்கும்படி என் எண்ணத்தை ஆணவமலத்தோடு எவ்வாறு சேர்த்தாய்? ஆணவமலத்தையும் இறைவன் தான் இயக்குகிறாருங்கிறது தான் சாஸ்திரம். அதனால தான் அப்படி கேட்கிறார். என் எண்ணத்தை ஆணவமலத்தோடு எவ்வாறு சேர்த்தாய்? தில்லையில் ஆடிய உத்தமனே கூறியருள்க. குறிப்புரை: அனாதியே அருள் தன்னோடு கலந்திருந்தும், அனாதியே அருள் தன்னோடு கலந்திருந்தும் ஆன்மா அருளை விட்டு ஆணவத்தை பற்றுவது ஆன்ம அறிவில் இருக்கிற பக்குவ குறை காரணமாகும். அருளை விட்டு ஆணவமலத்தை பற்றுவதற்கு காரணம் ஆன்ம அறிவில் இருக்கிற பக்குவ குறைவே காரணமாகும். அரக்கினை ஒத்ததன் ஆவி நின்பாதம் அடலை ஒத்து நெருக்கிய நீ நிற்க யான் மலத்தோடு நிறைந்து பொய்யில் செருக்கிய காமத்துடனாகி சித்தத்தை சேர அத்தோடு ஒருக்கிய வாருங்கொல் தில்லையில் ஆடிய உத்தமனே அப்படின்னு கேட்குறார். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதணும்னா நம்ம திருவாசகம் பார்க்கணும். மந்திரம் 24. என் உள்ளத்திற்கு உன் திருவடி, என் உள்ளத்திற்கு மதுவாங்க, உன் திருவடி மேல் வைத்த அன்பு புளித்து போயிற்று. இறைவன் திருவடியில் அன்பு வைக்கும்னா புளிக்குதான். அழியக்கூடிய உடம்பின் இளமை பருவம் இன்பமாகவும் களிப்பாகவும் இருந்தது. ஆணவ மலத்தால் நிலையற்ற இன்பத்தை விரும்பினேன். அடுத்த பத்தி, என் இந்த அவல நிலையை மாற்றி அடியார்களோடு கொண்டு சேர்த்தாய். எனக்கு முனைப்பு போனது. நான் அடியார்க்கு அடியவனான அடங்கினேன். இதை நீ செய்தது எவ்வாறு? தில்லையில் ஆடிய உத்தமனே அருளி அருள்க. அருளி அருள்கன்னா பதில் சொல்லுங்கன்னு அர்த்தம்.
இந்த மந்திரத்தில் ஆகம்னு ஒரு வார்த்தை இருக்கும். ஆகம்னா உடம்பு. ஒரே எழுத்து தான் ஆகமமாக மாறுது. ஆகம் ஆகமம், ஆகம் உடம்பு. அதாவது இந்த மந்திரம் எப்படி சொல்லுது பாருங்க. உன் திருவடியில் அன்பு வைக்கிறது எனக்கு புளிப்பாக தெரியுது. எவ்வளவு உலகியல்ல நம்ம அழிஞ்சிட்டோம்னா கடவுள் விஷயங்கள் நமக்கு எதாவது தெரியும்? எதா தெரியும்? புளிப்பாக தான் தெரியும். அது இது போகணுமா, சாமி கும்பிட்டு தான் ஆகணுமா, பூஜை பண்ணி தான் ஆகணுமா? அழிந்துபடும் உடலின் இளமை பருவம் இன்பத்தில் கழித்து போனது. எவ்வளோ அழகான வரிகள். நிலையற்ற இன்பத்தை எனக்கு கற்கண்டாக தெரிந்தது. அந்த வரியை விட்டுட்டேன். நிலையற்ற இன்பம் கற்கண்டாக தெரிந்தது. மேல ஒரு இடத்துல சொன்னார்ல, வேம்பா கசத்ததுன்னு. நிலையற்ற இன்பம் கற்கண்டாக தெரிந்தது. தீபாவளிக்காக நம்ம வந்து பட்டாசு வாங்குறது, புது துணி எடுக்கிறது, ஸ்வீட் எடுக்கிறது எல்லாமே நிலையற்ற இன்பம் தானே. ஆனால் அதுதான் நமக்கு கற்கண்டாக தெரியுது.
ஆமாங்க.
வேறு எது தெரியும் பெருசாக தெரியுது.
ம்.
அதனால என்ன உயிர் வளர்ந்துட்டா வருஷம் தோறும் தான் பட்டாசு வெடிக்கிறோம், வருஷம் தோறும் தான் ஸ்வீட் தங்குறோம், ட்ரெஸ் போடுறோம்.
இல்லை.
அது அதே நிலையற்ற இன்பத்தில் தான் வந்து சேரும்.
ம்.
கற்கண்டாக தெரிந்தது. அடுத்த பத்தியில் சொல்றார், என் அவல நிலையை நீ மாற்றினாய், அடியார்களோடு சேர்த்தாய். அதானே சொல்றாரு, எனக்கு முனைப்பு போனது. முனைப்பு வந்து எல்லா உயிர்களுக்கும் வரும். சைவத்தில் வந்து கடவுள் இயற்கையானவர், மார்க்கம் என்னது? செயற்கையான.
செயற்கையான.
இன்னைக்கு மனிதனை எத்தனையோ பிரிக்க வேண்டி இருக்குது, அப்போவே செயற்கை வந்துருமல்ல.
7 வகையாக பிரிக்கணும். ஆ.
இப்போ நீங்கள் ஒரு மாட்டு வண்டி ஓட்டுறவர் பள்ளிக்கூடத்துக்கே போகலை, அவருடைய கல்வி இயற்கையானது.
ஆமாங்க.
ஆனால் அதே ஒரு மனிதனை ஷூவை போட்டு சாக்ஸை போட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி எல்கேஜி யூகேஜிங்கும் போது கல்வி எதா மாறிடுது?
செயற்கையா மாறிடுது.
செயற்கையாக மாறிடுது.
ஆ.
புரியுதா உங்களுக்கு?
ஆமாங்க.
வண்டி ஓட்டுறவனுடைய கல்வி மாதிரி பிற மதங்கள் எல்லாம் இருக்குது.
ஆ.
நாம் வந்து என்ன செய்கிறோம், அவனை பிடிச்சி உட்கார வச்சு அவனை சரியை பண்ண வச்சு கிரியை பண்ண வச்சு அங்கே தான் உங்களுக்கு எல்லாமே தோன்றும்.
ஆ. கிரியை பண்ண வச்சு. சரி.
எந்த ஒரு உயிரும் அறிவுரையினால திருந்தாதுங்க, நான் உட்பட.
ஆமாங்க.
ஆனால் திருத்துவதற்காக முயற்சி பண்ணுறதான் சைவம்.
ஆ.
அதனால இது ஒரு நாள் நடக்காது.
நடக்காது. ஆமாங்க.
புரியுதா?
ம்.
நீங்கள் திருத்த முயற்சி பண்ணால் அந்த உயிர் ரியாக்ஷன் தான் பண்ணும்.
ஆமாங்க.
நான் என்னுடைய 40 வருஷம் அனுபவம் சொல்கிறேன், அந்த உயிர் ரியாக்ஷன் தான் பண்ணும்.
திருந்தாது. சுத்தமா திருந்தாது. ஆமாங்க.
டாக்டருக்கு ஊசி போட்டால் நீங்கள் டாக்டருக்கு நீ எனக்கே ஊசி போடுறியா, உனக்கு ஒரு ஊசி போடுறேன் போட முடியுமா?
ம். அப்படின்னு கேட்கும். ஆமா. அது செய்ய முடியாது.
டாக்டர் நமக்கு ஊசி போட்டதுக்காக நம்ம அவருக்கு ஊசி போட்டால் அது ரியாக்ஷன்.
ஆ.
இதே தான் நம்ம உயிர்களும் செய்யும்.
செய்யும். ஆ.
நீ எனக்கே அட்வைஸ் பண்ணுறியா, உனக்கு நான் வந்து ரிவீட் அடிக்கிறேன் பாரு அப்படின்னு அந்த உயிர் யாருக்கே ரிவீட் அடிக்கும்.
ஆ.
ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி அடிக்கும்.
திரும்ப சொல்ல சொல்லும்.
நீங்கள் உட்காந்து யோசிச்சா இதெல்லாம் புரியும். நான் எல்லாத்தையும் உட்காந்து யோசித்து தான் பேசுகிறேன்.
ம்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக யோசிப்பேன்.
ம்.
நான் சொன்னதெல்லாம் புது செய்தியாக புரிஞ்சுதான் உங்களுக்கு. நம்ம சமயம் உண்மையில் என்ன சமயம்தான்?
ஆமாங்க. செயற்கையானது.
சமயம் இயற்கையானது, மார்க்கம் செயற்கையானது.
ஆ. செயற்கை.
நம்ம மனிதனை 7 விதமாக பார்க்குறோம். இவன் வந்து நீ சமயத்திக்கு வாங்கியிருக்கியா, அப்போ நீ வேற, நீ விசேடத்துக்கு வாங்கிட்டியா உன் கிரேடு வேறு, நீ ஆச்சாரிய வாங்கிட்டியா உன் கிரேடு வேறு.
ஆ. சரி. நீ வேற. ஆ. ஆ. அப்படி பிரிக்கிறோம்.
புரியுது? எப்படி என்ன பிரிக்கிறோம் ஒவ்வொருத்தர்.
ம்.
நீ வந்து உனக்கு கீழே, நீ அவனுக்கு மேலே.
ம்.
நாங்கள் முதல்ல சமயத்திக்கு மட்டும் வாங்கியிருக்கும் போது விசேடத்துக்கு வாங்கினவங்க என்னையும் சொல்லுவாங்க, உங்களுக்கு அது புரியாது, தேவையில்லைம்பாங்க.
ஆ. ஆமாமா.
என்னையும் சொல்லுவாங்க, உங்களுக்கு ஒரு தமிழ் வார்த்தைகிட்ட பேசுகிறோங்கிற உணர்வு கூட இருக்காது.
இருக்காது. ஆமா.
உனக்கு இது புரியாது அப்படிம்பாங்க.
ஆ.
அது நீங்கள் இதை புரிஞ்சு இதெல்லாம் நீங்கள் இதை இப்போ நான் சொன்ன பிரச்சனையெல்லாம் தீர்றதுக்கு ஒரு வழி தான்.
ஆமாங்க.
அதுதான் சொல்லுது, யார் கூட அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால்.
என்னை ஆளாக்கி.
எல்லாமே நல்லா சொல்கிறோம், நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்க முடியலையே, எல்லாமே நல்லா மைக்கு வெடிக்கிற அளவுக்கு சொல்கிறோம்.
ம். ஆமாங்க. ஆமாங்க.
அன்பர் பணி, அதாவது நான் திருந்தாதவரை உங்களை நான் வழிநடத்த முடியாது.
ஆமாங்க.
நான் திருந்தாத பிறகு நான் பேசுகிற எதுவும் பாடமாகாது, தெரிஞ்சுக்கிடுங்க.
பாடமாகாது.
ஒரு உயிரை கூட நீங்கள் யாராலையும் என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது.
ம். திருத்த முடியாது.
நான் திருந்தாதவரை உங்களை திருத்த முடியாது.
மாற்ற முடியாது. ஆமா.
நான் திருந்தாமல் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற எதுவும் எதாகாது, பாடமாகாது.
பாடமாகாது.
நான் கடைபிடிக்காத எதுவும் உங்களுக்கு பாடமாகாது.
ம்.
இதெல்லாம் ஆராய்ச்சியினால் பேசுறது. இதெல்லாம் வந்து
ம். அனுபவம் இருக்கும்.
சைவ ஆசிரியர்களுக்கு கையேடு அப்படின்னு ஒரு நூல் போட சொன்னால் நான் இப்போ நாளும் போட்டுருவேன்.
ம். சரி.
நீங்கள் வந்து உண்மை விளக்கத்தை ஒரு புஸ்தகமாக எழுதுங்கன்னா அதே மாதிரி எல்லாரும் எழுதுகிறாங்க.
ம்.
சைவ ஆசிரியர்களுக்கான கையேடு, சைவ சாதகருக்கு கையேடு, சரியையில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும், கிரியையில் என்னென்ன பிரச்சனை வரும், அது எழுதுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்.
ஆ. ம். ஆ. என்ன பிரச்சனைகள்? ஆ.
இப்போ கேட்டாலும் எழுதி தந்துடுவேன். ஏன்னா நம்மகிட்ட எதுதான் இருக்குது? பேச்சு தான் இருக்குது, என்ன இல்லை மாற்றம்.
மாற்றம் இல்ல.
மாற்றுவதற்கு யார் முயற்சி பண்ணாலும், நானாக இருந்தாலும் அந்த உயிர் என்ன செய்யுது, திரும்புது.
ஆ.
நீ நான் டாக்டர், எனக்கே நீ இன்ஜெக்ஷன் போடுறியா, நான் உனக்கு உனக்கு ரீவிட் அடிக்கிறேன் பாரு, அப்படி யாருக்கு ஒரு இன்ஜெக்ஷன்?
ஆ. அவருக்கு டாக்டருக்கு முடியாது.
டாக்டருக்கு ஒரு இன்ஜெக்ஷன். அது போட முடியுமா? நம்ம முடியாது. எந்த லெவலில் இருந்தாலும் ஆசிரியர் ஆசிரியர் தானே.
ஆமாங்க.
அதெல்லாம் அந்த உயிர் புரியாது, அந்த உயிருக்கு புரியாது.
புரியாது. ஆமா. ரொம்ப காலம்.
புரியுதா? நீங்கள் எந்த லெவலில் நீ மடாதிபதியாகவே இருங்க, ஆசிரியர் ஆசிரியர் தானே.
ஆமா. ஆமாங்க.
மடாதிபதியாக இருந்தாலும் அவருக்கு பள்ளிக்கூடத்தில் படித்த வாத்தியார் வாத்தியார் தானே.
ஆமாங்க.
இதெல்லாம் இது சொல்லுது, இதுக்கு தீர்வு சொல்லுது.
சரி.
நான் உங்கள்கிட்ட இப்போ 10 நிமிஷம் பேசினது எதுக்குன்னா, இதுக்கெல்லாம் தீர்வு உங்கள்கிட்ட என்கிட்ட உங்கள்கிட்ட கிடையாது.
ம். சரிங்க.
யார் கூட சேர்றது மட்டும்தான்.
அடியாரோடு.
அடியார்னா அது யாருங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆ.
அடியார்னா என்ன அடியார்? அந்த நெறியில் இருக்கிற அடியார், சும்மா சிவவேடத்தில் இருக்கிற அடியார் கிடையாது.
ஆ.
சித்தாந்த வகுப்பு எடுக்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சதையெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க பின்னால் உட்காந்து.
ஆமாங்க.
அதையெல்லாம் எந்த லிஸ்ட்டில் சேர்க்குற, அடியார் லிஸ்ட்டில் எப்படி சேர்க்கறது? நான் தான் சொன்னேன், செத்து போனவனை பற்றி இருக்கும்போது பெற்றோர்களை தாய் தகப்பனை நல்லா பார்த்து என்ன சொல்கிறீங்க, இறந்து பிறவங்க என்னன்னு.
ஆ. அதைத்தான் ரொம்ப அதிகமா பேசுறாங்க.
அதான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், இருக்கும்போது தாய் தகப்பனை நல்லா பாருங்க. செத்து இருக்கும்போதே பார்க்காதவங்களுக்கு நீங்கள் இறந்த பிறகு செய்கிறது சேர்ந்து, இருக்கும்போதே அவங்களுக்கு சமையல் ரூமில் இருந்து அவங்க இருக்கிற ரூமுக்கு காப்பி போய் சேரலை, அவங்க செத்த பிறகு நீங்கள் என்ன செஞ்சு என்ன போய் சேர்ந்தான்னா சேரலைன்னா என்ன?
ஆமாங்க.
கரெக்டாக தப்பாக தவறா?
ஆமாங்க.
கரெக்டாக சொல்கிறேன். சமையல் ரூமில் இருக்கிற இட்லி அவங்க இருக்கிற பெட்ரூமுக்கு போய் சேரலை, இருக்கு உயிரோடு இருக்கும்போது.
ஆமா.
அவங்க செத்து போன பிறகு நீங்கள் செஞ்ச கிரியை அவங்களுக்கு போய் சேர்ந்தான்னா சேரலன்னா என்ன?
பாடும்போது நல்லா பெரியவங்களை பார்க்கணும், அதுக்கு ஒரு இறைவன் பார்ப்பாரு.
ம்.
இப்படியே பேசிகிட்டே இருக்கிறவங்களையெல்லாம் நீங்கள் திருக்கூட்டம் நீங்கன்னா ஏமாந்துருவீங்க.
ம்.
திருக்கூட்டம்ங்கிறது நெறியில் நிற்கணும். எதில் நிற்கணும்?
ஆ. நெறியில நிக்கணும்.
ஆமாம், அதெல்லாம் இதில் சொல்லுது. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால், ஆளாக்கினா அடிமையாக்கி, அன்பர் பணி செய்ய ஆளாக்கி.
ம்.
புதுசாக விளக்கம் சொல்கிறேன். பணி யாருக்கு செய்யணும்?
இறைவனுக்கு செய்யணும்.
அன்பருக்கு பணி செய்யணும், அடியாருக்கல்ல.
அடியாருக்கு
அடியார்னா எல்லாரையும் குறிக்கும், அன்பருங்கிறவர் ஞானம் வந்தவனை குறிக்கும்.
அடியாருக்கு அன்பு, அடியாருக்கு
ம்.
சமய அனுபவம் உள்ளவனுக்கு பேர் தான் அன்பர். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டார். ஆளாக்கினா என்னை அடிமையாக்குங்கிறார். என்ன நிலை வருங்கிற? இன்ப நிலை வருதுன்னா இன்பம் ஞானத்தால் வரக்கூடிய இன்பம் எதனால் வருதுங்கிறாரு?
பணி செய்வது அடியார்.
அன்பருக்கு பணி செய்ததுனாலே வராது. அவன் ஏற்கனவே அந்த யாருக்கு பணி செய்கிறானோ அவன் ஞானியா இருக்கிறான், பணி செய்கிற இவன் பக்தனா இருக்கிறான்.
ம்.
அப்படின்னா தான் அது சாத்தியம்.
சரி.
சும்மா சிவனடியாருக்கு வேலை செய்யணும், சிவனடியாருக்கு வேலை செய்யணும் எல்லாரும் செய்கிறது, அது ஒரு ரிசல்ட்டு தரும்.
ம்.
ஆனால் இந்த ரிசல்ட்டு தராது. தாயுமானவர் சொல்கிற ரிசல்ட் என்ன செய்யாது?
தராது.
தராது. அது வேற ஸ்டேஜ். நீங்கள் 1000 சிவனடியாருக்கு செய்கிற வேலையும் ஒரு ஞானிக்கு செய்கிற வேலையும் ஒன்றா இருக்கும். அன்பர் பணி செய்ய, அன்பர்னா யாரு? ஞானம் பெற்றவர்.
ஞானம் பெற்றவர்.
என்னை ஆளாக்கி நான் உனக்கு பணி எப்படி செய்யணும்? அடிமையாக இருந்து செய்யணும்.
ம்.
நமக்குள்ள கேள்வி கேட்போம், நான் இந்த சைவ பணியை அடிமை நிலையிலிருந்து செய்கிறேனா அல்லது முனைப்பிலிருந்து செய்கிறேனா?
ஆ. ஆ.
எனக்கு முதல் இந்த கேள்வி எனக்கு. அது ஒவ்வொருத்தரை கேட்டு பாருங்க.
ஆ. அதான்.
நமக்குள்ள என்ன இருக்கு?
அடி முனைப்பு இருக்குது.
முனைப்பு இருக்குது.
ம்.
அது அந்த பணி ஆகாது. அது என்னை ஆளாக்கி விட்டு விட்டால், நீ வந்து விட்டு விட்டால்னா ஆற்றுல வந்து ஒரு குடத்தை விட்டால் அந்த ஆறு போகிற போக்கிலே எதை இழுத்துட்டு போகும்.
ஆ. ம். அந்த குடத்தை இழுத்துட்டு போயிடும்.
அது மாதிரி என்ன அதில் விட்டுரு, அது அப்படியே விட்டுரு அப்படின்னு அர்த்தம்.
ம்.
புரியுதா? விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்த இதுன்னா அது ஞான நிலையாக மாறிடும்.
நானே வந்து. சரி.
அதற்கு அர்த்தம் ஞானம் வேண்டியதுன்னு அர்த்தம் கிடையாது. அதற்கு முந்தைய ரெண்டு பேருமே ஞானத்தை முடிச்சிருக்கணும்னு அர்த்தம். யார் யாரும் யாருக்கு பணி செய்கிறோமோ அவனும் ஞானத்தை முடிச்சிருக்கணும், எவன் பணி செய்கிறானோ அவனும் ஞானத்தை முடிச்சிருக்கணும்.
அன்பரும் ஆ. ஆ.
அதுதான் சிவனடிக்கான சரியான இலக்கணம்.
சரி.
அதுக்காக சும்மா வேடம் போட்ட உட்காந்துருக்கவங்களுக்கெல்லாம் போய் வேலை செய்கிறது வந்து அதுக்கும் பயன் உண்டு.
ஆ.
இறைவன் அதுக்கு நிறைய பயன் தர வேண்டியது வரும். அவங்களால ஒரு பயனும் வராது.
சரி.
அவங்களுக்கு பதிலாக யார் கண்டு தர வேண்டியிருக்கான்?
ஆ. இறைவன் தான் கொடுக்கணும்.
இறைவன் தர வேண்டியது. இப்போ உங்ககிட்ட வந்து உங்கள் மகனுக்கு ஏகப்பட்ட ஹெல்ப் பண்ணேன் சார், ஒரு 5 பைசா இழக்கலன்னு சார், நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு 100 ரூபா வச்சுக்கும் கொடுப்பீங்கல்ல, அது மாதிரி யார் கொடுக்கணும்?
ம். ஆமா. இறைவன் கொடுக்கணும்.
சிவன் தரணும்.
ம்.
ஒரு சிவனடியார்களுக்கு செஞ்சேன் சார், செய்யும்போது எப்படி இருந்தேன்னா அதே மாதிரி தான் சார் இப்படியே இருக்கிறேன் அப்படின்னு நாம் சொல்கிற மாதிரி ஒரு சூழல் வரும்னு இறைவன் உணர்ந்தார்னா அவராக எதையாவது தருவார்.
ஆ. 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 ஆ.
நான் சொன்ன உதாரணம் புரிஞ்சுட்டா?
ஆ. சரிங்க.
உங்கள் பையன் ஆஃபீஸில் உங்கள் பையனுக்காக உயிரை கொடுத்து உழைச்சேன் சார், ஒரு மாதம் 5 பைசா எடுக்கல சார் அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்ச ஒரு 1000 ரூபா வச்சுக்க நீங்கள் கொடுக்குறீங்களா?
ஆ. ம்.
அது மாதிரி யார் தான் தரணும்?
ஆமாங்க. இறைவன் தான் கொடுக்கணும்.
அதுதான் இதில் சொன்னார். இதையெல்லாம் நம்மை நாமே திருத்திக் கொள்வதற்கு எல்லாரும் தன்னை முதல்ல நான் என்ன திருத்தணும், அது நீங்கள் உங்களை திருத்தணும், அதற்குரியது.
ம். அவங்கவங்க அவங்கள திருத்தணும்.
அடியார் கூட்டத்தில் செருக்கற்று, அந்த வார்த்தை தான் முக்கியம்.
ம்.
முனைப்பு போகும். யார் கூட போனா எல்லாத்தையும் போய்க்கிடலாம்ங்க.
அடியாரோடு. ம்.
நான்கிற எண்ணத்தை என்ன செய்ய முடியாது, அது போகாது, எந்த உயிருக்குமே போகாது.
விட முடியாது. ஆமாங்க.
அதனால தான் விஞ்ஞானிகளுக்கே என்ன மலம் உண்டுங்கிறோம், ஆணவ மலம்
ஆணவம்.
ஆணவ மலம் உண்டு.
உண்டு, அது போகவே போகாது.
ம்.
நம்ம அதை போக்க முயற்சி பண்ணுறதுல தான் சைவத்தில் வந்து நம்ம போராட்டமாக மாறுறோம். அதனால தான் இது என்ன சமயம்ங்கிறேன்.
ம்.
செயற்கை.
நான் இன்னைக்கு புதுசாக கண்டுபிடிச்ச ஒரு டயலாக், இது ஒரு செயற்கை சமயம்.
செயற்கை சமயம். ம்.
சமயம் இயற்கையானது, கோயில் இயற்கையானது, சாமி இயற்கையானவர், அம்மையப்பரெல்லாம் இயற்கையானவங்க.
ஆ.
நாம் அதை திருமுறை வழியில் போக ஆரம்பிக்கும் போதே, பன்னிசையில் பாடுன்னு சொல்லும் போதே என்ன தொடங்கிறது? செயற்கை தொடங்கிறது.
செயற்கை தொடங்கிடுது.
இப்போ ஏதோ ஒரு கிராமத்தில் போகிறீங்க, நாங்கள் சிவ வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
நான் சிவபுராணம் சொல்லுவேன் சார் பாரு, யார்கிட்ட படிச்சீங்கன்னு நானாக வாங்கி படித்தேன், அது செயற்கை, அது வரைக்கும் செயற்கை.
சரி.
நீங்கள் ஒரு பஞ்சபுராணம் சொல்கிறீங்கன்னா நான் வந்து பணம் கட்டினேன், 1500 பணம் கட்டினேன், படித்தேன், இவங்ககிட்ட படித்தேன், அவங்ககிட்ட படித்தேன், முதல்ல வந்து 2 வருஷம் படித்தேன், பிறகு 4 வருஷம் படித்தேன், பிறகு வந்து பூபாலராகம் படித்தேன், பிறகு நட்டப்பாடை படித்தேன் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அங்கே என்ன தொடங்கிறது?
ம். செயற்கை தொடங்கிடுது.
அந்த சமய வாழ்க்கையில் என்ன தொடங்கிறது? செயற்கை தொடங்குது.
செயற்கை தொடங்கிடுது.
சொன்னது புரிஞ்சுட்டான்?
ஆ சரி.
அதனால தான் நம்ம வந்து எல்லாரும் ஒருவர் விடாமல் சாமி உட்பட இடர்பட வேண்டியிருக்குது.
ம்.
சாமியே கஷ்டம்தான் படுறாரு. எதில்?
ஆமாங்க.
சைவத்தில்.
சைவத்தில் சாமியே கஷ்டம்தான் படுறாரு.
சைவத்துல.
ஏன்னா திருத்துதல்னு எங்கே வந்தாலும் அங்கு சிரமங்களும் தானாக என்ன செய்யும்?
ம். வந்து விடுகிறது.
வரும்.
ம்.
சிரமங்களும் தானாக வரும். அதை அப்படியே செய்யாமல் விட்டுறலாம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு அரசு இருக்குது அப்படின்னா நீங்கள் யாரையும் திருத்த வேண்டாம் அப்படின்னா போலீஸ் வேண்டியதில்லை, நீதிமன்றம் வேண்டாம், சட்ட புஸ்தகம் வேண்டாம், யார் லாயர் வேண்டாம்.
ம். ம். ஆமா. ஆ.
கற்பனை பண்ணி பாருங்கள், விபத்துக்கள் இன்னும் அதிகமாகும்.
ஆமாங்க. ஆ. அதிகமாகும். அதிகமாகும்.
இப்படியெல்லாம் யோசிக்கணும் உலகத்தில்.
ம்.
சைவத்தில் இந்த விபத்தை தவிர்க்கிறதுக்கு தான் எங்கே அனுப்புனதா சொல்கிறாரு. அடியார் கூட்டத்துக்குள்ளே போனால் அடியரில் கூட்டிய அதிசயம்னு ஏன் சொல்கிறாருன்னா இதுதான் காரணம்.
அடியார்
என்ன மலம் போகும்?
ஆணவ மலம்.
ஆணவ மலம் போகும், முனைப்பு போகணும்.
ம். ம்.
ஆனால் அந்த அடியார் யாருங்கிறதும் முக்கியம். சும்மா ஏதாவது ஒரு பெருசு திருநீரை பூசிக்கிட்டு அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வாங்க, அதுக்கெல்லாம் கையை கட்டிட்டீங்கன்னு சாமி தான் கடன்காரன் ஆவார்.
ஆ.
ஏமா நீ ஏதே செய்யுமான்ட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆ.
யாருக்கு செய்யணும்?
இறைவனுக்கு செய்யணும்.
உண்மையா ஞான நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் அது.
ஞானம் பெற்றவர்.
அது அவங்கள பிடிக்கணும், அதுதான் நமக்கு பொருந்தும். நம்ம திருவாசகம் படிப்போம், ஏன்னா அவங்க திரும்பி வாக்கியம் எதுவும் வாசிடுவாங்க. நீங்கள் பிரிக்கும் போதே செயற்கை வந்துடுது இல்லை. நம்ம வந்து பிரிக்கும் போதே நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுட்டா, நீ சமய தீக்கை வாங்கியிருக்க நீ வேற, நீ விசேட தீக்கை வாங்கியிருக்கிற நீ வேற, நீ வந்து யோகம் உனக்கு வரல நீ வேற அப்படின்னு நம்ம சொல்லும் போதே அங்கே என்ன வந்துடுது?
ஆமாங்க. ம். செயற்கை வந்துடுது.
செயற்கை வந்துடுது.